அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நாளும் ஒரு இறைவசனம் தகுந்த முறையான அரபி உச்சரிப்புகளுடன் அதனுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து ஒரு இனிய கலவையாக வெறும் 2 நிமிடத்தில் தொடர்ந்து நாம் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். அது என்ன அரபி உச்சரிப்பு, அரபி உச்சரிப்பு என்று சொல்கிறீர்களே என்று கேட்கலாம். அரபியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மொழி. அந்த மொழிக்கென்று ஏதேனும் சிறப்பு இருக்கிறதா? அந்த மொழியை பேசுபவர்கள் உன்னதமானவர்கள் என்று மார்க்கம் சொல்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. இந்த அரபியை நாம் ஏன் கற்க வேண்டும், அரபியை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குரான் அல்லாஹ் அரபி மொழியிலே இறக்கியிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு உலகத்தை சார்ந்தவர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு புரிகின்ற பாஷையிலே குரானை அல்லாஹ் அரபியிலே இறக்கியிருக்கிறான். இன்னா அன்ஸல்நாஹு குர்ஆனன் அரபிய்ய, இந்த குரானை அரபியிலே நாம் இறக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இவ்வளவுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழி அரபிகத்திலே பிறந்த காரணத்தினால் அவர்கள் அதை விளங்க வேண்டும், அவர்கள் அதை புரிய வேண்டும், மக்களுக்கு அதை எடுத்துரைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால்தான் அரபி தேர்ந்தெடுக்கப்பட்டதே தவிர, இந்த அரபிக்கென்று மொழிக்கென்று ஒரு தனித்துவம் என்று பார்த்தால் இலக்கிய ரீதியாக அது பெற்றிருக்கிறது. அதை தவிர அது புனிதமான மொழி என்றோ, அதை தெரிந்தவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்றோ, மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றோ என்ற மனோபாவம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அன்றைய அரபுகளுடைய மக்களிடத்திலே அது இருந்தது. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகர்த்து எறிந்தார்கள். உங்களில் யாரும் அரபியரை விட அரபி அல்லாதவரோ, அரபி அல்லாதவரை விட அரபியரோ உங்களில் யாரும் சிறந்தவர் அல்ல என்ற நபிமொழி அதற்கு ஒரு தகுந்த சான்றாக அமைகிறது. அப்போ இந்த குரான் அரபியிலே இருக்கின்ற காரணத்தினால் இந்த குரானை அரபியிலே நாம் ஓத வேண்டும். அரபு மொழிக்கென்று பல தொன்மையான சிறப்புகளில் ஒன்று, அதனுடைய உச்சரிக்கின்ற விதம் தெளிவாக இருக்க வேண்டும். உச்சரிப்பு தவறினால் அது அறுத்த சிதைவையும் பிழையும் உண்டு பண்ண வேண்டும், உண்ணி பண்டு பண்ணிவிடும். குறிப்பாக குரான் ஓதுகின்ற பொழுது இதை நாம் கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டும். அப்படி தவறுகின்ற பட்சத்தில் என்ன நடக்கும், அப்படி ஓதினால் என்ன நடக்கும், அது சரியா தவறா என்பதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பேசுவோம், பயணிப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக.